ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா முழுக்கள். அதில் எடுத்துக்காட்டு ஏழு. கொஷின் பாருங்கள், பின்வரும் முழுக்களை ஏறு வரிசையில் எழுதுகன்னு கேட்டுக்க. ஏறு வரிசையில்னா சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பர் எழுது. ஃபஸ்ட்டு பாருங்கள், இதில் கழித்தலும் இருக்குது கூட்டலும் இருக்குது. அப்போது ஃபஸ்ட்டு நம்ம மிகை எண்கள், குறை கு மிகை முழுக்கள், குறை முழுக்கள் அந்த மாதிரி எழுதணும். அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இது மிகை முழுக்கள் எழுதலாம். மிகை முழுக்கள். அப்போ மிகை முழுக்கள் பார்த்திங்கன்னா கூட்டலில் இருக்கிறது வரும், பூஜ்ஜியம் வராது. மிகை முழுக்களில் பூஜ்ஜியம் வராது. பாருங்க, கூட்டல் என்ன இருக்குது? இது பனிரெண்டு. அப்போது பனிரெண்டு. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன இருக்குது? மூணு. அதுக்கப்புறம் ஒன்று, அதுக்கப்புறம் இருபத்தஞ்சி, அதுக்கப்புறம் பதினெட்டு. அப்போது இது ஏறு வரிசை. ஏறு வரிசை பார்த்திங்கன்னா சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு போகணும். அப்போது மிகை முழுக்களின் ஏறு வரிசை. ஏறு வரிசை பார்த்திங்கன்னா சின்ன நம்பர்லேருந்து, அப்போ சின்ன நம்பர் என்னது? ஒன்று, அதுக்கப்புறம் மூணு, அதுக்கப்புறம் பன்னிரெண்டு, அதுக்கப்புறம் பதினெட்டு, அதுக்கப்புறம் இருபத்தஞ்சி. அதுக்கப்புறம் பாருங்கள், குறை முழுக்கள். குறை முழுக்கள்னால் கழித்தல் இருக்கிறதெல்லாம் வரும். அப்போது கழித்தல் என்ன இருக்குது? கழித்தல் பதினஞ்சு, கழித்தல் ஏழு, கழித்தல் அஞ்சு, கழித்தல் இருபது. அப்போது குறை முழுக்களின் ஏறுவரிசை. அப்போ குறை முழுக்களில் பார்த்திங்கன்னா இந்த சின்ன நம்பர் தான் அதிக மதிப்பு, இந்த பெரிய நம்பருக்கெல்லாம் குறை மதிப்பு. அதனால இது ஏறு வரிசை எழுதுனா பெரிய நம்பர்லேருந்து எழுதணும் நம்ம. இப்போ பாருங்கள், கழித்தல் இருபது, கழித்தல் பதினஞ்சு, கழித்தல் ஏழு, கழித்தல் அஞ்சு, இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த எல்லா நம்பரத்தில் ஒன்று பூஜ்ஜியம் இருக்குது. அப்போ பூஜ்ஜியம் பார்த்திங்கன்னா மிகை முழுவும் கிடையாது, குறை முழுவும் கிடையாது. அதனால இது ரெண்டுத்துக்குமே நடுவில் வரும். அதனால இது என்ன எழுதலாம்னா பூஜ்ஜியம் மிகையும் அல்ல குறையும் அல்ல. எனவே மிகை எண்களுக்கும் குறை எண்களுக்கும் நடுவில் வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ ஃபஸ்ட்டு குறை எண்களின் ஏறு வரிசை இது எழுதிட்டு அதுக்கப்புறம் நடுவில் பூஜ்ஜியம் வரும், அதுக்கப்புறம் இந்த நம்பர் வரும். அப்போது இதோட ஏறு வரிசைன்னு எழுதணும். அப்போ பாருங்க, ஏறு வரிசை தேர்ஃபோர் ஏறு வரிசை பாருங்கள். அப்போ இதுலேருந்து எழுதணும். அப்போது கழித்தல் இருபது, கழித்தல் பதினஞ்சு, கழித்தல் ஏழு, கழித்தல் அஞ்சு, பூஜ்ஜியம் நடுவில் வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், பூஜ்ஜியத்துக்கு அப்புறம் இது ஏறு வரிசை எழுதணும். ஒன்று, மூணு, பன்னிரெண்டு, பதினெட்டு, இருபத்தஞ்சு. புரிஞ்சுதுங்களா? ஏறு வரிசை இப்படி தான் எழுதணும். அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.